பன்செல்ல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது அதில் பூஜைகளும் தொடர்கின்றது அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள் அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு கடந்தரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு குறிப்பு பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான புதீடாக இருக்கிறது து இனவாதத்தை தூண்ட முடியாது இனவாத இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டி இருக்கிறார்கள் சட்டவிரோதமாக கட்டப்பட்டதா அனைவரையும் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம் நாளை பிற்பகல் நான்கு மணி முதல் நாளை மறுதினம் ஆறு மணி வரை தையெட்டியிலே தமிழினத்தினுடைய எதிர்கால இறப்பிற்காக தமிழ் தேசியத்திற்காக அத்தனை தமிழ் மக்களும் பெருவாரியாக திரள்வோம் நாங்கள் ஒன்றை இந்த இடத்தில் சுட்டிக்காட்ட வேண்டும் முதலில் இங்கு இருக்கின்ற யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுடைய ஐந்து லட்சத்துக்கு அதிகமான மக்களுடைய விருப்பம் மக்களுடைய கருத்து என்ன என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் அந்த வகையில் எங்கள் ஒரு கோயில் அல்லது ஒரு பன்சல்ல கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றது அதில் பூஜைகளும் தொடர்கின்றது அவ்வாறு தொடர்கின்ற பொழுது அன்றைக்கு பேசாதவர்கள் அது மாத்திரமல்ல அன்றைக்கு இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுக்காதவர்கள் இன்றைக்கு இது சம்பந்தமான ஒரு கரமான பிரச்சனையாக மேலே எழுவதற்கு பிடிப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கான புதிதாக இருக்கிறது இது உண்மையிலேயே இவர்கள் இதே சுற்றி செய்கின்றார்களா அல்லது எதிர்வரும் நாட்களில் வர இருக்கின்றது உள்ளூராட்சி சபை தேர்தல் அந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இவர்களுக்கு இருக்கின்ற துருப்பு சீட்டு வேறு எதுவுமே கிடையாது ஏனென்றால் மீண்டும் இனவாதத்தை தூண்ட முடியாது ஏன் கட்டணிக்கு இனவாத ரீதியாக இனவாதத்தை மக்கள் ஒழித்து கட்டி இருக்கின்றார்கள் இலங்கை இரண்டாக பிளவுபடுத்த முடியாது மக்கள் ஒன்றிணைந்திருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள் நாட்டின் அபிவிருத்தியை பற்றி பேச முடியாது வேகமாகவும் துரிதமாகவும் முன்னெடுக்கப்படுகின்றது அதனால் இவர்கள் இனவாதம் மதவாதத்தை தூண்டி மீண்டும் இந்த எப்படி நிலைநாட்டிக் கொள்வது என்பது அந்த வகையிலே இவ்வாறான போராட்டங்கள் முன்னெடுக்குவது எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது இருந்த போதிலும் கூட இது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற போராட்டங்களாகவும் எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறுகின்ற பிரச்சனைகளாகும் இந்த பிரச்சனைக்கும் நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் மக்களோடு கலந்து மக்களோடு மக்களாக மக்கள் முன்வைக்கப்படுகின்ற தீர்வினை எட்டக்கூடிய வகையில் ஆன அணுகுமுறைகளை கையாளுவதற்கு நாங்கள் தீர்மானித்தோம் மக்கள் கூறுகின்றார்கள் சட்டவிரோதமான கட்டப்பட்ட கூறுகிறது சட்டவிரோதமா அல்லது சட்ட ரீதியானதா என்பது வாத விவாதங்களை நாங்கள் இன்று பிரிவுகளுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் தனித்தனியான கருத்துக்கள் சொல்லலாம் என்றால் அந்த விகாரை அமைக்கப்பட்டு இருக்கின்ற இடம் மக்களுடைய இடம் என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை அப்ப அந்த வகையில் நிச்சயமாக அந்த மக்களுக்கு அந்த உண்டு அதற்குரிய நட்டேடு அல்லது அதற்கே உரிய காணிகளை வழங்க வேண்டிய தேவை இன்றைக்கு இருக்கின்றது அந்த வகையில் இன்றைக்கு அதே நேரத்தில் மிக அதிகமான காணிகள் கம்பசப்படுத்திக் கொண்டிருக்கின்றது அந்த விகாரிக்கு உரிமையாளர்கள் அதனால் அவர்கள் எதை எண்ணத்தை கொண்டுகின்றார்கள் என்பதை விட நிச்சயமாக மக்களுக்கு தெரியும் அல்லது நாட்டுக்கும் தெரியும் அந்த வகையில் அதே நேரத்தில் எதிர்காலத்தில் எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை என்ன என்பதும் தெரியும் இவைுமா என்கின்ற இவர்களை உடை தீர்வுமா என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது அந்த வகையில் நாங்கள் இதற்கு சுமுகமான தீர்வு எட்ட வேண்டுமே தவிர மேலும் மேலும் இந்த நாட்டில் இனவாதத்தையும் வளர்க்கக்கூடிய தீர்வு முன்னெடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய நினைவு நல்லிணக்கத்தை ஒரு பாதிப்புக்கு ஒரு அடையாள பொருளாகத்தான் இருக்கிறது தம்புள்ளையில் ஏற்கனவே இந்திய ஆலயம் கிடைக்கப்பட்டிருக்கிறது இன ஐக்கியத்துக்கு முகமையான இருக்குன்னு சொல்லி நகர்த்தப்பட்டது அது இந்த சமயமும் ஏற்றுக் கொள்ளப்பட்டு நடந்தது ஆனால் இதையும் தமிழ் மக்களுக்கு ஒரு இன இது தமிழ் தமிழ் மக்களுக்கு மக்களுக்கு உடன்பாடா முரண்பாடா என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் என்பது பௌத்தர் என்பது தமிழரா சிங்களவரா முத்திமா நாங்கள் பார்க்க அந்த வகையில் விசேடமாக இந்த பிரச்சனை தொடர்பாக நாங்கள் மிகவும் அடிப்படையில் இதனாக அரசியல் லாபத்தை ஏற்பாடுகள் செல்லக்கூடாது என்பதை நாட்டின் தமிழ் மக்களினுடைய காணிகளை ஆக்கிரமித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற விகாரை கட்டமானத்தை அகற்றுமாறு கோரியும் எமது காணிகளை எமது மக்களிடமே மேல ஒப்படைக்குமாறு கோரியும் நாளை பிற்பகல் நான்கு மணிக்கு பாரிய எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை காணிகளை பறை எமது உறவுகளும் நாங்களும் அழைப்பு விடுத்திருக்கின்றோம் இதற்கு தாயக தமிழ் மக்கள் பெருவாரியாக வந்து உங்களது பரிபூரண ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு நிற்கின்றோம் ஏனென்றால் வடமாகாண ஆளுநர் முதல் ஒரு சில கோமாளித்தனமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் வரை ஜேவிபியினுடைய உடைய உறுப்பினர்கள் உட்பட அத்தனை பேருமே இந்த காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமிப்பதற்கு முண்டு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு நாங்கள் எமது செய்தியை தெளிவாக நாளைக்கு வழங்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்கிறது அல்லது இத்தகைய காணி ஆக்கிரமிப்புகள் வடகிழக்கெங்கும் விஸ்வரூபம் எடுக்கும் எமது அடையாளங்கள் மண் பறிபோகும் நாளைக்கு எதிர்காலத்தில் தமிழன் ஒரு இனம் இந்த நாட்டிலே வாழ்ந்ததற்கான எச்சங்களையும் துடைத்து முற்றாக விடுவார்கள் இவற்றுக்கு எதிராக எமது மிக காத்திரமான எதிர்ப்பை பதிவு செய்வதற்காகவும் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை என்பதை பறைசாற்றுவதற்காகவும் எமது பிள்ளைகளினுடைய எதிர்கால இருப்பிற்காகவும் உங்கள் அனைவரையும் அன்புரிமையோடு அழைத்து நிற்கின்றோம் நாளை பிற்பகல் நான்கு மணி முதல் நாளை மறுதினம் ஆறு மணி வரை தையெட்டியிலே தமிழினத்தினுடைய எதிர்கால இருப்பிற்காக தமிழ் தேசியத்திற்காக அத்தனை தமிழ் மக்களும் பெருவாரியாக திரள்வோம் நன்றி